ஒரு 150 மில்லிகிராம் அளவுக்கு விந்துக்கள்லாம் அது உள்ள இருக்குன்னா இது கூட்டு வன்புணர்வுக்கான சாத்தியம் தானே சார் இது?
எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதுக்கெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் இதெல்லாம் வரும். 150 மில்லிகிராம்ங்கிறது வந்து ஒருத்தனுடைய செமன், ஒருத்தனுடைய செமனா 10 பேர்த்தனுடைய செமனாங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஒரு தனி ஆளாக பண்ணானான்னு பார்க்கணும். தனி ஆளாக பண்ணியிருந்தாக்கா கை காலெல்லாம் உடச்சி போடுற அளவுக்கு அவன் என்னத்துக்கு இது பண்ணியிருக்க முடியும்?
கல்லூரி முதல்வர் முதல்ல என்னன்னா கைங்காலம் மாட்டதுக்கு அப்புறம் பின்னாடி விசாரணையில தான் வந்து இவங்க வந்து இந்த மாதிரி வன்புணர்வு ஆளாட்டிருக்காங்கிறத சொல்றாங்க. முதல்லயே கல்லூரி முதல்வர் வந்து இது வந்து தற்கொலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னா, ஒரு மருத்துவக் கல்லூரியில இப்படி நடக்குது, உடனடியாக அவரை காப்பாத்துற மாதிரி தானே இதை புரிஞ்சுக்க முடியும்.
ரேப் பண்ணுறதை என்ன பண்ண முடியும்னு சொல்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்கள். டாக்டர்ஸ் வந்து நாங்கள் கராத்தேலாம் கற்றுக்கிட்டு இருக்கணுங்கிறீங்களா? டீனா வர்றவர் வந்து முதல்ல வந்து மல்யுத்தம் கற்றுக்கிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு டக்காயிட்டா இருந்துட்டு அப்புறம் வரணுங்கிறீங்க. இதை பார்த்துக்க வேண்டியது ஹாஸ்பிட்டல் செக்யூரிட்டி. இது வந்து செக்யூரிட்டி லேப்ஸ். செக்யூரிட்டி லேப்ஸுக்கு டீன் பொறுப்பெடுக்கணும். டீன் பொறுப்பெடுக்கணும், அந்த நலத்துறை அமைச்சர் பொறுப்பெடுக்கணும்.
இப்போ இந்த விஷயத்துல அந்த பாதிக்கப்பட்ட பெற்றோர்களுக்கு வந்து அரசு தரப்புல வந்து நிதியெல்லாம் தராங்க, நிவாரணங்கள் தராங்க. அதுக்கு உடனே அவங்க பெற்றோர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு நிதியெல்லாம் வேண்டாம், பெண்ணுக்கான நீதி வேணுங்கிறாங்க.
அதெல்லாம் சரி.
இப்ப நீதிங்கிறது இந்த பெண்ணுக்கு என்னவாக இருக்கும்?
நீதி கேட்டு என்ன பிரயோஜனம்? பொண்ணு போயிட்டாளே, நீதி கேட்டு என்ன பிரயோஜனம்? இவ்வளோ கவலைப்படுறீங்களே, பொள்ளாச்சியில் பண்ணாங்களே, அதை பற்றி ஏதாவது கவலைப்பட்டீங்களா நீங்கள் மீடியா?
இல்லை சார், இது மேற்கு வங்கத்துல நடக்குது.
இல்லை கேட்குறேன், இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே, அந்த பொண்ணு அண்ணா வலிக்குதுன்னா விட்டுருன்னால அப்போ உங்களுக்கெல்லாம் கலங்கவே இல்லை. நீங்கள் எங்கேயோ நடந்த கல்கத்தாவில் நடந்ததுக்கு இவ்வளோ உயிரை விட்றீங்க.
இல்லை, தமிழ்நாட்டு அளவுக்கு இது பெரிய அதிர்வலையை கொடுத்துருக்கு.
இன்னைக்கு வரல 3 வருஷம் ஆச்சுங்க. இன்னைக்கு அந்த பெண்ணுக்கு நடந்தது மிகப்பெரிய அநியாயம். பொள்ளாச்சி வழக்கு போல இதுவும் போயிடாமல் இருக்க பாருங்க.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் காந்தராஜ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். கொல்கத்தால ஒரு மருத்துவ மாணவி, அவங்க அதாவது டெல்லி நிர்பயா விட மிக கொடூரமான முறையில் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒருவர் தான் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்காங்க. தமிழ்நாடு அதாவது இந்தியா முழுமைக்கும் பல இடங்கள்ல மருத்துவர்கள்லாம் போராட்டம் செய்கிறாங்க, அந்த பெண்ணுக்கான நீதி வேணும்னு. இது விஷயம் எப்படி சார் பார்க்குறீங்க? இது எப்படி பார்க்கறது? ஒரு மருத்துவ வளாகத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரியில் இப்படி ஒன்று நடந்திருக்குது, எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயம்? ஒரு மருத்துவராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
குற்றங்கள் நடக்கத்தான் செய்யுது, என்ன பண்ண முடியும்? உத்தரப்பிரதேசத்தில் அந்த பொண்ணோட அப்பா சொல்கிறாரு, மோடி ஆட்சிக்கு வந்த உடனே யோகி ஆதித்யநாத் நாட்டில் என் பொண்ணை எல்லா இடத்துலையும் தேடினேன், கோயிலை தவிர மிச்சம் எல்லா இடத்தையும் தேடினேன். ஆனால் கோயில் புனிதமான இடம், அங்கே அதை செய்ய மாட்டாங்கன்னு நினச்சேன். பார்த்தா கடைசியில் பார்த்தா அங்கே தான் அவங்களுக்கு கற்பழிச்சிருக்காங்க. என் பொண்ணு அங்கே தான் செத்தாங்க. கற்பழிக்கிறவனுக்கு இடம் எந்த இடம்லாம் தெரியாது. ஹாஸ்பிட்டலில் நடந்துருச்சு, டாக்டருக்கு நடந்துருச்சு. அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஏன் அது நடந்ததுங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயம், அவ்வளோதான். இது வந்து இன்றைக்கி நேற்று நடக்கிற விஷயம் இல்லை. எங்கள் காலத்துல எல்லாம் தென் மாவட்டங்களில் வந்து லேடி டாக்டர் போஸ்ட் பண்ணாவே பெரிய பிரச்சனை உண்டு. ஒரு பெரிய மனுஷன் கூப்பிட்டு அனுப்புவோம் தெரியுங்களா உங்களுக்கு? டாக்டர்ஸை, லேடி டாக்டர் எல்லா காலமும் நடந்தது. தென் மாவட்டங்களில் வந்து லேடி டாக்டர் போஸ்ட் பண்ணாக்க போகவே மாட்டாங்க, பார்த்துருக்கோம்.
அதான் சார், ஒரு மருத்துவ கல்லூரியில இப்படி
அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்த அந்த ஆண்டை அந்த இது மருத்துவத்துறையில் இதெல்லாம் ரெகுலராக நடக்கிற விஷயங்க. சீஃப் டாக்டர் இருப்பார், அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணுங்கிற நிலைமைக்கு சில சமயம் சில சீஃபுங்க இருப்பாங்க. அதில் உள்ளே போய் அவரை தாஜா பண்ணிட்டு போகிற பொண்ணுங்களும் இருப்பாங்க, செருப்பில் அடிப்புன்னு சொல்கிற பெண்களும் இருப்பாங்க. பெண்களுடைய மனப்பான்மையை பொறுத்தது. இதெல்லாம் வச்சு நான் நியாயப்படுத்த வருவோம். அந்த பொண்ணு தனியாக இருந்திருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அது வந்து திட்டமிட்ட இது. அந்த பொண்ணு அடிக்கடி தனியாக போய் படிச்சுக்கிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. அன்றைக்கி சொல்கிறாங்க படிக்கிறதுக்காக போய் அந்த ரூமில் உட்காந்துருந்தது.
இல்ல தொடர்ந்து 36 மணி நேரம் கண்டினியூவா டியூட்டி பார்த்துருக்குறாங்க. ஒரு ஓய்வறை கூட இல்லாம அந்த போய் கான்ஃபரன்ஸ் ஹாலில் போய் அவங்க படுத்திருக்காங்க. இந்த சமயத்துல அது நடந்திருக்கு அப்படின்றாங்க. ஒரு மருத்துவ கல்லூரியில ஒரு மருத்துவர்கள், அந்த பணி செய்யறவங்க, அந்த மாணவர்களுக்கு ஒரு ஓய்வறை கூட இல்லாததான் இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் பண்ண வேண்டியதா இருக்கு.
இப்போ ரொம்ப நன்றி எங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டதுக்கு. நாங்கள்லாம் அப்படி தான் இருந்தோம், ஓய்வறையெல்லாம் இருந்ததில்லை.
இல்ல அதான் சார், இப்போ இந்த மாணவியருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியே வந்திருக்கு. ஒரு 150 மில்லிகிராம் அளவுக்கு ஒரு விந்துக்கள் அவங்க உடல் உறுப்பு இருந்திருக்கு. 90 டிகிரி அளவில் கால்களை உடைச்சிருக்கிறாங்க. அப்போது கண்களில் பயங்கரமான புண்கள் இருக்குது, இந்த மாதிரி காயங்கள் இருக்குது, இப்படியெல்லாம் வெளியே வருது. இதுக்கு வந்து வெறும் கல்லூரி முதல்வர் முதல்ல என்னன்னா, கையும் காலும் மாட்டதுக்கு அப்புறம் பின்னாடி விசாரணையில தான் வந்து இவங்க வந்து இந்த மாதிரி வன்புணர்வு ஆளாக்கப்பட்டிருக்காங்கிறத சொல்றாங்க. முதல்லயே கல்லூரி முதல்வர் வந்து இது வந்து தற்கொலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னா, இப்படி ஒரு மருத்துவக் கல்லூரியில இப்படி நடக்குது, உடனடியாக ஒரு காப்பாத்துற மாதிரி தானே இதை புரிஞ்சுக்க முடியும்.
ரேப் பண்ணுறதை என்ன பண்ண முடியும்னு சொல்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள். டாக்டர்ஸ் வந்து நாங்கள் கராத்தையெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கணுங்கிறீங்களா? டீனா வர்றவர் வந்து முதல்ல வந்து மல்யுத்தம் கற்றுக்கிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு டக்காயிட்டா இருந்துட்டு அப்புறம் வரணுங்கிறீங்களா? இதை பார்த்துக்க வேண்டியது ஹாஸ்பிட்டல் செக்யூரிட்டி. இது வந்து செக்யூரிட்டி லேப்ஸ். செக்யூரிட்டி லேப்ஸுக்கு டீன் பொறுப்பெடுக்கணும். டீன் பொறுப்பெடுக்கணும், அந்த நலத்துறை அமைச்சர் பொறுப்பெடுக்கணும். ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியில் இது நடக்குது. இது முதல் கேஸாங்கிறது அடுத்த கேள்வி. அடுத்த கேள்வி அது. இது வந்துருச்சு வெளியே, வராமல் எத்தனை நடந்துன்னு யாருக்கு தெரியும்?
இல்ல, இது தற்கொலைன்னு சொல்ல வேண்டிய தேவையெல்லாம் ஒரு முதல்வருக்கு ஏன் வருது?
முதல்ல அப்படியே அதான் எடுத்த கொலை தானாக்கா ஒரு கலவரத்தை உண்டாக்கும், அதுக்காக தற்கொலை இருக்கலன்னு சொல்லி அதை ஃபிசல் அவுட் பண்ணிட்டு அப்புறம் செய்திக்கு வருவாங்க.
இல்ல, ஒரு ஒரு 150 மில்லிகிராம் அளவுக்கு விந்துக்கள்லாம் அது உள்ள இருக்குன்னா இது கூட்டு வன்புணர்வுக்கான சாத்தியம் தானே சார் இது?
எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதுக்கெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் இதெல்லாம் வரணும். 150 மில்லிகிராமுங்கிறது வந்து ஒருத்தனுடைய செமனா 10 பேர்த்தனுடைய செமனாங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஒரு தனி ஆளாக பண்ணானான்னு பார்க்கணும். தனி ஆளாக பண்ணியிருந்தாக்க கை காலெல்லாம் உடச்சி போடுற அளவுக்கு அவன் என்னத்துக்கு இது பண்ணியிருக்க முடியும். அது ஒருவேளை நெக்ரோஃபிலியான்னு சொல்லுவாங்க. இறந்து போன பிறகு உடல் உறவு வச்சுக்கிறதுக்கு பேர் நெக்ரோஃபிலியா. இறந்து போன பிறகு அவன் செக்ஸ் வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அதனால தான் நிதானமாக எல்லாம் பண்ணிட்டு அவன் போயிருக்கலாம். ஆனால் உடம்பு பூரா ரத்த காயம் இருக்கும்போது அவனுக்கு செக்ஸ் வச்சுக்கிறதுக்கு மூடு வந்திருக்குமாங்கிறது அடுத்த கேள்வி. ஆயிரக்கணக்கான கேள்வி இருக்குதுங்க. வந்து நீங்கள் கற்பழிப்பை வந்து அவ்வளோ சுலபமாக நிரூபிக்க முடியாது. நாங்கள் அந்த கேஸுக்கெல்லாம் போய் கோர்ட்டில் நிற்போம். ஆயிரக்கணக்கான கேள்வி கேட்பாங்க. டிஃபென்ஸ் லாயர் நிறைய கேள்வி
என்ன மாதிரியான வகையில இந்த கேள்விகள் விசாரணைகள் இருக்கும்?
நிறையா இருக்கும், நிறையா இருக்கும். அதை வந்து பேசுறதுக்கு வாய் கூசுகிற அளவுக்கு கேட்பாங்க. கேஸு எப்படி பார்க்க போகணுன்னா ஒரு சின்ன கதை சொல்கிறேன் கேளுங்க. கோர்ட்டில் ஒரு ஆளை நிற்க வச்சுருக்காங்க. அந்த ப்ராசிக்யூட்டர் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன வயசு? 28. நீங்கள் வீட்டில் தனியாக இருக்கிறீர்களா? ஆமாம். உங்கள் வீட்டில் இன்னொரு பெண் தனியாக இருக்கிறாரா? ஆமாம். வேறு யாரும் இல்லையா? இல்லை. அவர்கள் இரவிலும் உங்கள் அங்கே தான் தங்குவாரா? ஆமாம். That's all my Lord அப்படின்ட்டு போயிட்டார் ப்ராசிக்யூட்டர். டிஃபென்ஸ் லாயர் வர்றாரு. உங்களுக்கு வயசு என்ன? 28. தனியாக இருக்கிறீர்களா? ஆமாம். உங்கள் அந்த பெண்ணு உங்களோட? ஆமாம். அவருக்கு என்ன வயது? 60. அந்த ஆள் சொன்னபோது உங்களுக்கு என்ன பட்டுச்சு? அதுதான் கோர்ட்டு, அதுதான் கோர்ட்டு. இவரை நிரபராதி நிரூபிக்கிறதுக்கு ஒரு குற்றவாளியை நீங்கள் பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா, இதில் குற்றவாளி யாராவது பிடிச்சிருந்தாங்கன்னா அவருடைய டிஃபென்ஸ் லாயர் கேட்குற கேள்விக்குன்னு நீங்கள் கேவலமான கேள்விகள்லாம் கேட்பாங்க. நாங்கள் போய் அவஸ்தைப்பட்டிருக்கோம். சில சமயத்தில் நான் அந்த வக்கீல்கிட்டே கேட்டிருக்கேன், ஏய்யா கேஸ் ஜெயிக்கணுங்கிறது இப்படி தான் கேட்பேன் இல்லையா? ஒரு இதெல்லாம் இல்லையா? ஒரு கொஞ்சம் கூட ஈவு இறக்கெல்லாம் இப்போ கேட்குறீங்க. என்ன வேணாலும் கேட்பாங்க.
அதான் சார், இவ்வளோ கொடூரமான ஒரு கொலை, அந்த பெண்ணுடைய இந்த பிறப்புறுப்புகளே இல்லாத நிலை சிதைஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இப்படி கொடூரமான கொலைகள், இது என்ன மாதிரியான மைண்ட் செட் இந்த மாதிரி இருக்கு?
அது வந்து அது மைண்ட்ஸ், அதை தான் நீங்களே சொல்கிறீங்களா? அதெல்லாம் வக்கரம் பிடிச்சவங்களா இருப்பாங்க. அது ஒரு வக்கரம் பிடிச்ச இது துன்புறுத்தி சந்தோஷப்படுற இது. நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அந்த காலத்து மலையாள படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொண்ணை வந்து இப்போ நெருப்பு வச்சு, அதாவது சிகரெட்டு குடிச்சு குடிச்சு பிரெஸ்ட்டில் வச்சு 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 அவளை சித்திரவதை பண்ணுவாங்க. இதெல்லாம் வக்கரம், இதெல்லாம் வக்கரங்கள். நகைக்குறிங்கிறான். இது படிச்சிங்கன்னா வாசியானர் காமசாஸ்திரம் படிச்சிங்கன்னா, காமசூத்ரா படிச்சிங்கன்னா, அதே மாதிரி அதிவீர ராமபாண்டியனுடைய கொக்கோகம் படிச்சிங்கன்னா எத்தனை வகையான முறையில் துன்புறுத்தி செக்ஸ் வச்சுக்கலாங்கிறத எழுதுறாங்க. அதெல்லாம் வந்து வக்கரம். அதெல்லாம் நம்ம ஒன்றும் கேட்க முடியாது. மனித இனம் இருக்கிறது அது அப்படி தான் போகும்.
இதில் வந்து செக்யூரிட்டி லேப்ஸ், பாதுகாப்பு குறைச்சல், அதுக்கு அரசாங்கம் பதில் சொல்லி ஆகணும். அதில் எந்த சந்தேகம் கிடையாது
இல்லை அதான் சார், இப்போது இந்த விஷயம் வரும்போது இன்னொரு விஷயமும் வருது. தொடர்ந்து 36 மணி நேரம் ஒரு மருத்துவர் வேலை பார்க்குறாங்கன்னா எப்படி இப்படி 36 மணி நேரம்லாம் வேலை செய்ய முடியுமா? இப்படியெல்லாம் மருத்துவ அமைப்புகள் இருக்குதா?
சார். அப்படியெல்லாம் பார்த்துட்டு தான் சார் நான்லாம் வந்தேன். எனக்கு நான் தீபாவளி கொண்டாட மாட்டேன்னு எல்லாத்துக்கும் தெரியும், நாத்திகம் பேசுகிற ஆளுன்னு. குரோம்பேட்டை ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். 6 பேர், அத்தனை பேர் தீபாவளிக்கு லீவ் ஆனுங்கிறாங்க. எல்லாரும் சொல்லிட்டு அவன் தீபாவளி கொண்டாடுறதில்ல சார், அவனை போட்டுங்க டியூட்டின்ட்டாங்க. தீபாவளிக்கு நான் டியூட்டியில் உட்காடுறேன்.
இல்லை வேலைக்கு வரலங்கிறதா, இல்லை இன்னைக்கு அரசு பணிகள்ல போதுமான ஆட்கள் நிரப்பலங்கிறது ஒரு காரணமா?
16 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 6 பேர் இருக்கிறோம். 100 பெட் ஹாஸ்பிட்டல். பிரசவ கேஸும் பார்க்கணும், இது பார்க்கணும், புள்ள போகிற பார்க்கணும். 100 பெட் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல். இன்றைக்கி அடையாளம் தெரியாமல் கிடக்குது. அப்போ தான் அந்த வண்டலூர் பிரிட்ஜ் வேறு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கட்டிவிட்டாங்க, இப்படி கட்டிவிட்டாங்க. நடுப்பத்தில் பிரிட்ஜை கேப்பை ஃபில்லப் பண்ணல. இந்த லாரிக்காரெலாம் வந்து நேராக வந்து மேலே இருந்தால் அப்படியே உளுந்து சேர்த்து போடுவான். அது பூரா டெட் பாடியை கொண்டு வந்து போடுவாங்க. நான் பூந்தமல்லி கோர்ட்டே சேர்த்துக்கிட்டு இருந்தேன் சாட்சிக்கு. இவ்வளவும் இருந்துக்கிட்டு இருந்தது. யார் கேட்டா?
இல்லை அதான் சார், இப்போ இந்த விஷயத்துல அந்த பாதிக்கப்பட்ட பெற்றோர்களுக்கு வந்து அரசு தரப்புல வந்து நிதியெல்லாம் தராங்க, நிவாரணங்கள் தராங்க. அதுக்கு உடனே அவங்க பெற்றோர்கள் சொல்றாங்க எங்களுக்கு நிதியெல்லாம் வேண்டாம், பெண்ணுக்கான நீதி வேணுங்கிறாங்க.
அதெல்லாம் சரி,
இப்ப நீதிங்கிறது இந்த பெண்ணுக்கு என்னவாக இருக்கும்?
நீதி கேட்டு என்ன பிரயோஜனம்? பொண்ணு போயிட்டாளே, நீதி கேட்டு என்ன பிரயோஜனம்? இவ்வளோ கவலைப்படுறீங்களே, பொள்ளாச்சியில் பண்ணாங்களே, அதை பற்றி ஏதாவது கவலைப்பட்டீங்களா நீங்கள் மீடியா?
இல்லை சார், இது மேற்கு வங்கத்துல நடக்குது.
இல்லை கேட்குறேன், இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே, அந்த பொண்ணு அண்ணா வலிக்குதுன்னா விட்டுருன்னால அப்போ உங்களுக்கெல்லாம் கலங்கவே இல்லை. நீங்கள் எங்கேயோ நடந்த கல்கத்தாவில் நடந்ததுக்கு இவ்வளோ உயிரை விட்றீங்க.
இல்லை தமிழ்நாட்டு அளவுக்கு இது பெரிய அதிர்வலையை கொடுத்துருக்கு.
இன்னைக்கு வரல 3 வருஷம் ஆச்சுங்க, 3 வருஷம் ஆச்சுங்க, குற்றவாளிகள் தண்டிக்கப்படலை. இன்னும் ஜாலியாக தான் சுற்றிக்கிட்டு.
இல்லை சார், இப்போ ஒரு மருத்துவராக இப்போ நீங்கள் இருக்கிறதுனால நான் உங்ககிட்டே தான் இந்த வேலிடான பதில் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ இந்த பெண்ணுடைய பலாத்காரத்துக்கு, இந்த கொலைக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்றதுன்னா, மருத்துவமனையில் தொடர்ந்து வேலைகள் செஞ்சது, ஒரு மருத்துவருக்கான ஒரு அவங்க ஓய்வெடுக்கிறதுக்கான தனியான ஒரு அறை கூட இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு காரணமாக சொல்லப்படுது. இந்த பொண்ணுக்கான நீதியா வந்து இதுக்கான மாற்ற கோருவது சரியா, இல்லை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னும் அந்த சூழல் தொடர்வதை எப்படி பாக்குறீங்க?
பாதுகாப்பு நாம் எப்போ எங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருங்கிறதெல்லாம் நாங்கள் சொன்னோம்னா நீங்கள் வந்து அது ஒரு தனி புக்காகவே போடலாம். அதையெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களை பற்றி கேவலப்படுத்தி தினம் போடுற இது பண்ணுறீங்க. சீரியலில் காட்டுறத பார்த்தீங்கன்னா கொலைகாரனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம், டாக்டருங்கள மாதிரி தான் எடுக்கிறாங்க. இப்போ ஒரு கொலை நடக்கணுன்னாக்கா சீரியல் எடுத்து பாருங்கள், இன்டென்சிவ் கேரில் தான் கொலையை நடக்கும். அந்த இன்டென்சிவ் கேரில் பேஷண்ட் மாத்திரம் படுத்திருப்பான், கதாநாயகி மாத்திரம் படுத்திருப்பான். டாக்டருங்க யாரும் இருக்க மாட்டாங்க, நர்ஸு யாரும் இருக்க மாட்டாங்க. வந்து கழுத்தை பிடிச்சி நெரிப்பான், எதை வேணாலும் பண்ணுவான். இன்டென்சிவ் கேர்னு அப்படி தான் இருந்தா யாராவது கேட்டிங்களா அதை? இப்படி காட்டுறீங்களாடா படத்தில், அது சீரியல்லன்னு. இன்டென்சிவ் கேர்னா என்ன தெரியுமா? 4 பேஷண்ட்டை போட்டிருப்பாங்க. இன்டென்சிவ் கேர் 4 பேரையும் மானிட்டர்லாம் போட்டு கனெக்ட் பண்ணி ஒரு முன்னாடி ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டில் 4 பேஷண்ட்டுடைய இது அதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். 2 நர்ஸு 4 டாக்டர் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. எனி எமர்ஜென்சி உடனே ஏற்ற அப்படி பட்டு இப்படி உட்காந்துருப்போம். அதுதான் இன்டென்சிவ் கேர். ஏதாவது சீரியலில் காட்டியிருக்காங்களா? என்ன காட்டுறாங்க? இன்டென்சிவ் கேரில் இருக்கிற பேஷண்ட் தன்னந்தனியாக படுத்திருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. அது எப்படிங்க இப்படி காட்டினா என்னங்க அர்த்தம்? யாராவது கேட்குறீங்களா? ஒரு உண்மைக்கு புறம்பா டாக்டர்ஸ் என்ன பண்ண முடியும்? நாங்கள் ரமணா படத்தில் காட்டும் போது நாங்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணி பாக்யராஜ் தலைமையில் ஒரு கூட்டம் போட்டோம். அந்த எழுத்தாளர் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டார். மன்னிப்பு கேட்டால் ஆகிப்போச்சா? இவர் பண்ண டேமேஜ், எங்களுக்கு பண்ண டேமேஜ், இதெல்லாம் இந்த கஷ்டத்தில் தாங்க நாங்கள் வேலை பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வரலாம் அப்படி தாங்க இருக்கிறோம்.
இல்லை, இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு பூதாகரமாக வளர்ந்ததுக்கப்புறம் இந்தியா முழுமைக்கும் போராட்டம் பண்றாங்க, தமிழ்நாட்டிலையும் பண்றாங்க. இனிமேலாவது மருத்துவர்களுக்கு இந்த மாதிரியான பாதுகாப்பை உறுதிப்படுத்துற வேலைகளை அரசுகள் கவனம் எடுக்குமா?
செய்யணும் வேண்டுகோள் விடுக்கிறேன். உங்கள் நீங்கள் எங்களுக்காக பேசுறது அப்போ நன்றி, உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அவஸ்தையெல்லாம் பட்டுட்டு தான் நாங்கள் வெளியே வந்திருக்கோம். இனிமேல் எதிர்காலத்துக்காவது நீங்கள் தயவு செய்து அதான் பண்ணுங்க. எங்களை நீங்கள் வந்து பூஜை பண்ண வேணாங்க. எங்களை அடிக்காமல் இருந்தால் போதும், எங்களை கேவலப்படுத்தாமல் இருந்தால் போதும், அவ்வளோதான் நாங்கள் சொல்ல முடியும். ஏங்க, ஒரு ஜெயலலிதா படுத்த போது அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலை பற்றி நீங்கள் எழுதுன எழுத்து என்ன சாதாரணமாக எழுதுனீங்க? என்னமோ பிரதாப் ரெட்டியே வந்து கொன்ன மாதிரி இல்லை கதைகள். யாருக்கா ஈவிரக்கம் இருந்ததா? எவ்வளோ கேவலப்படுத்துனீங்க அந்த மருத்துவமனையை. அங்கே ஒர்க் பண்ண டாக்டர்ஸை எவ்வளோ அசிங்கப்படுத்துனீங்க. அந்த பக்கம் போயிடாத, அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு செத்து போயிடுவேன், ஜோக்கு, அதுக்கு 10 ரூபா பரிசு. இப்படியெல்லாம் எங்களை கேவலப்படுத்துனீங்க. ஒரு காலத்தில் குடும்ப டாக்டர்னு ஒரு சிஸ்டம் இருந்தது தெரியுமா உங்களுக்கு? ஃபேமிலி டாக்டர்னு. எதுக்கும் ஃபேமிலி டாக்டர் ஒரு வார்த்தை கேளும்பாங்க. வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா கல்யாண காரிய சாவு கீவு எல்லா நேரம் ஃபேமிலி டாக்டர்னு ஒருத்தர் எல்லாம் போச்சு. அதுக்கு பாதிக்காரன் நாங்கள். அந்த கண்ணியத்தை நாங்கள் இழந்தோம். அன்றைக்கி இருந்த மரியாதை போச்சு. அன்றைக்கி நாங்கள் படிக்கிற காலத்தில் மெடிக்கல் காலேஜ்னாக்கா சைக்கிள், அப்போல்லாம் சைக்கிளில் டபுள்ஸ் போனால் பிடிப்பாங்க. சைக்கிளில் டபுள்ஸ் போய் மாட்டிடுவோம். என்ன பண்ணுறீங்க? மெடிக்கல் காலேஜ், மெடிக்கல் காலேஜ் சரி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு போலீஸ்காரர்கிட்ட எங்களுக்கு மரியாதை இருந்தது. இன்றைக்கி வந்து மெடிக்கல் அவனா இருந்தா வாடா, அவ்வளோதான். காரணம் நாங்களே கெடுத்துக்கிட்டோம். இன்றைக்கி அந்த பெண்ணுக்கு நடந்தது மிகப்பெரிய அநியாயம். பொள்ளாச்சி வழக்கு போல் இதுவும் போயிடாமல் இருக்க பார்த்து, அவ்வளோதான் சொல்லி.
சரி சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.